Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் யாத்திராகம புஸ்தகம் முதல் நான்கு அதிகாரங்களை தியானிக்க சர்ம தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆதியாகம புஸ்தகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட வரலாறு இந்த யாத்திராகம புஸ்தகத்திலும் தொடர்ந்து வருகிறது. மகிமை உண்டாவது. தேவன் வல்லமையினால் இஸ்ரேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு வழிநடத்த வழிநடத்தி செல்லப்படுகிறதான காரியங்களை இந்த புஸ்தகம் நமக்கு தருகிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஒரு தேசமாக உருவாகியதை வரலாற்று சூழ்நிலையுடன் இந்த புஸ்தகம் விளக்குகிறது. முதல் அதிகாரத்திலே இதோ யோசேப்பை அறியாத ஒரு புதிய ராஜா பார்வோன் எகிப்திலே தோன்றி ஜனங்களை கொடுமைப்படுத்துகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர்கள் எவ்வளவு ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள். எனவேதான் எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். அவருடைய கூக்குரல் பரலோக தேவனத்திலே எட்டியது. ராஜா பார்வோன் ஆண் குழந்தைகளெல்லாம் கொல்லும்படியான காரியங்களெல்லாம் செய்கிறதை குறித்து நாம் பார்க்க முடியும். இரண்டாவது அதிகாரத்திலே மோசேயின் பிறப்பை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. இங்கே மோசே என்று இஸ்ரவேலை அடிமைப்படத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய பிறப்பு, அவனுடைய மரணத்திற்கு தப்பி ஓடுதல், மரணத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி, அந்த பார்வோன் பிடியிலிருந்து விடுதலையாக்கி மீண்டும் பார்வோன் அரண்மனையிலேயே வாழ செய்கிற காரியங்களெல்லாம் நாம் இங்கே பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே மோசேயினுடைய பிறப்பு நாட்களிலேயே அந்த இளம் இளம் குழந்தை பருவத்தில் ஆண்டவர் நைல் நதியிலிருந்து காத்து கொண்டார். மீண்டுமாக அதே அரண்மனையில் வளர்க்கும்படியான கிரியை செய்தார். அங்கே அரண்மனையிலே நன்றாக வளர்ந்து கொண்டிருந்த பொழுது பெரிதா பெரிதாகி அங்கே பெரியவனான காலத்திலே தன் சகோதரத்தில் போய் அவர்கள் சுமை சுமக்கிறதை பார்த்து, தன் சகோதரனாகிய எபிரேயர் ஒருவனை எகிப்தியன் அடிக்கிறதை பார்த்து அங்கே அந்த எகிப்தியனை வெட்டி கொண்டு போடுகிறதை குறித்தும், பார்வோன் கோபத்துக்கு தப்பி மீதியான் தேசத்துக்கு ஓடி போகிறதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். இந்த மீதியான் தேசத்திலே ஓடி போய் அங்கே அந்த தேசத்து ஆசாரியனிடத்து வீட்டிலே போய் தங்கியிருந்து அங்கே இருந்த அவனுடைய குமாரத்தியை அங்கே மோசேக்கு கொடுக்க கொடுக்கிற குறித்து பார்க்கிறோம். அது அது மகிமை உண்டாவதாக. அந்த சிப்போராள் என்று சொல்லப்படுகிறதான ஒரு குமாரத்தியை இந்த மீதியான் தேசத்து ஆசாரியன் கொடுத்தார். மகிமை உண்டாவதாக. அங்கே மோசேக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கிறதையும் வேதம் தெரிவிக்கிறது. மூன்றாவது அதிகாரத்திலே ஆண்ட ஆண்டவராகிய தேவனை மோசே எரிகிற முட்செடியிலே தரிசிக்கிறதை நாம் பார்க்கிறோம். முட்செடி எரிந்து கொண்டிருந்தது என்ன கிட்ட போகும்போது ஆண்டவராகிய தேவன் மோசே மோசே என்று கூப்பிட்டு ஜனங்களை விடுவிக்கிற காரியத்தை குறித்து பேசுகிறதை பார்க்கிறோம். மோசே முதலில் தயங்கினாலும் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறார். மோசேக்கு கொடுக்கப்பட்ட அடையாளங்கள் நான்காவது அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மோசேயினுடைய செய்தியையும் ஊழியத்தையும் உறுதிப்படுத்த செய்து காட்டிய அடைய அற்புதங்கள் அந்த காரியங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், நான் தேவனுடைய மோசே தேவனுடைய அழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு தயங்கி நான் திக்குவாயும் மந்தவனாகவும் உள்ளவன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் விடவில்லை. மோசேக்கு அழைத்து மோசே அழைத்தவர் உண்மையுள்ளவர். நம்மையும் அவர் தாமே அழைத்து ராஜ்யத்துக்காய் பயன்படுத்த விரும்பிய ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை பெறுவோம். உன்னதமான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமீன், ஆமீன்.